கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சந்தோஷமாயிருங்கள். கர்த்தர் நம் ஒவ்வொருடைய வாழ்விலும் ஒரு திட்டத்தை நாம் பிறப்பதற்கு முன்பே வைத்திருக்கிறார். எங்கு பிறக்க வேண்டும், யார் பெற்றோராய் இருக்க வேண்டும், எங்கு படிக்க வேண்டும், எங்கு வேலை செய்ய வேண்டும் என்றெல்லாம் அவர் முன்குறித்தது நிமித்தம் மக நடைபெறுகிறது. ஆகையால் யார் உங்களை துன்பப்படுத்தினாலும் அது ஒருவேளை பக்கத்து வீட்டுக்காரராக இருக்கலாம், வேலை செய்யும் இடத்தில் உடன் வேலையாட்களாக இருக்கலாம், உயரிய அதிகாரியாக இருக்கலாம். எல்லாவற்றிற்காகவும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி அவர்களிடம் அன்பு கூறுங்கள். அப்போது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருப்பதை பார்க்கலாம். அநேக சோதனைகள் வாழ்வில் வருகிறதா? கர்த்தர் சொல்லுகிற காரியம், அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும். அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். ஆகையால் விசுவாசம், பொறுமை என்னும் ஆவிக்குரிய கனிகளை விருத்தி அடைவதற்கு எல்லா சோதனைகளிலும் சந்தோஷமாயிருங்கள். ஆமேன்.
என் சூழ்நிலையெல்லாம் மாறும் போது, நான் கலங்கின வேளையில் திகைத்த போது, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருப்பதினால் ஒருபோதும் தாழ்ச்சி நான் அடைவதில்லை. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருப்பதினால் ஒருபோதும் தாழ்ச்சி நான் அடைவதில்லை. நீரே எல்லாம் நீரே, என் வாழ்க்கையின் ஆதாரம் நீர்தானையா. நீரே எல்லாம் நீரே, என் வாழ்க்கையின் கன்மலை நீர்தானையா.